உலக தாய்ப்பால் வார விழா. தாய்ப்பால் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி. கர்ப்பிணி பெண்களுக்கு ஆடை, உணவு வழங்கிய தென்குடி அங்காளம்மன் வழிபாடு மன்றம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் அரசு மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த அரசு மருத்துவமனையில் தினந்தோறும் 500க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் உலக தாய்ப்பால் வார விழா நடைபெற்று வரும் நிலையில் இன்று தென்குடி ஸ்ரீ அங்காளம்மன் சக்தி பீடம் வார வழிபாடு மன்றம் மற்றும் லயன்ஸ் சங்கம் சார்பில் நன்னிலம் அரசு மருத்துவமனையில் உலக தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டது. இதில் குழந்தைகளுக்கு பாலூட்டும் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் அவசியம் குறித்து மருத்துவமனை மருத்துவர்கள் அறிவுரை வழங்கினர். மேலும் அதனைத் தொடர்ந்து 100 கர்ப்பிணி பெண்களுக்கு ஆடைகள் வழங்கி 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தென்குடி ஸ்ரீ அங்காளம்மன் சக்தி பீட வார வழிபாடு மன்றத்தின் நிறுவனர் டாக்டர் அப்புவர்மா சுவாமிகள், அறங்காவலர் காயத்ரி அப்புவர்மா சுவாமிகள் மற்றும் நன்னிலம் லயன்ஸ் சங்க முன்னாள் தலைவர் செல் சரவணன், செயலாளர் முருகேசன், பொருளாளர் வேலவன் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த விழா இரு குழுக்களாக சேர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. தா பிளஸ் ஆய் தாய் என்று தமிழர்கள் பேர் வைத்தார்கள். மிகவும் உச்சமான அந்த தாய்மை பண்போட பயன் என்ன என்றால் தாய்ப்பால் கொடுப்பது. விழாவாக உலகம் எங்கும் கொண்டாடப்படுகின்றது. அவ்வகையில் அரசு மருத்துவமனை
என்ன வந்துருக்குது? தள்ளி போங்க.
இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க.
சாப்பாடு இருந்து எல்லாரும் பொதுவு தான். இவங்க வாங்கி
எல்லாரும் வாங்கிக்கிங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணலாம்.
ஒரு பிளேட்ல வச்சு கொடுங்க சாமி.
எல்லாருக்கும் இருக்கு.